என்னையா, உன் ஃப்ரெண்டோட பையன் பர்த்டேக்கு போனில, நல்லபடியா முடிஞ்சுதா?
ஆட்டுக்கறி போட்டாங்கடி, சிறப்பா முடிஞ்சது.
சரி, எங்க அவளை காணோம்?
பின்னால வந்துட்டு இருக்குடி. அப்புறம் ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு அம்மா தட்டு நிறைய சாக்லேட்டை வச்சுக்கிட்டு எடுத்துக்க சொன்னாங்க. எல்லாரும் எடுத்துக்கிட்டோம். என் அண்ணம்மாவை நான் சாக்லேட் எடுக்க மாட்டேன், நீங்களே எடுத்து கொடுங்கன்னு மரியாதையா கேட்டு வாங்கிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆச்சரியமா இருந்துச்சு.
பரவாயில்லையே, அந்துரண்டிக்கு கூட அறிவு வந்துருச்சு.
எல்லாம் என் வளர்ப்பியா, அப்படிதான் இருக்கும்.
சித்தி, நான் சித்தப்பாவோட ஃபங்க்ஷனுக்கு போனேன்ல, அங்க என்ன சாக்லேட் எடுத்துக்க சொன்னாங்க. ஆனா நான் எடுத்துக்கவே இல்லை. ஏன் தெரியுமா?
தெரியும்டி, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க தானே.
அது இல்ல சித்தி, என் கை சின்ன கை, அவங்க கை பெரிய கை. அவங்க எடுத்து கொடுத்தா தானே சாக்லேட் நிறைய கிடைக்கும்.
அதான பார்த்தேன், நாய் நக்கி தானே குடிக்கும், இன்னைக்கு நாகரிகமா நாற்காலியில உட்கார்ந்து குடிக்குதேன்னு.